الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما علينا إلا البلاغ. قال قال رسول الله صلى الله عليه وسلم: الدين والنصيحة، وكما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடன் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம்ம அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் அத்தீனு அந்நசியா அல்லாஹ் சொல்கிறான். ஹதீஸில் வருது, இந்த தீன் என்பது மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இந்த இதுக்கு பேர் நல்லது, நல்ல வழி நல்ல வழி காட்டுவதற்கு தான் பேர் தீன். இந்த மார்க்கம் என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, நம்மளுக்கு குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, உங்களோட நண்பர்களோ இல்லை உங்களோட அண்டை வீட்டார்களோ உங்களோட குடும்பத்தார்களோ நீங்கள் என்ன செய்யணும், தகுந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை சொல்கிறது அதுதான் தீனுடைய அழகுன்ட்டு. ஏன்னா 1,24,000 நபிமார்களும் தங்களுடைய குடும்பத்தார் கூட போராடினார்கள். எப்படின்னா அவங்கள சீர்படுத்தணும். எல்லா நபிமார்களும் மூச்சு இருக்கும் வரை, உயிர் மூச்சு இருக்கும் வரை தன்னுடைய குடும்பத்தார்களிடம் தன்னுடைய சமூகத்தாரிடம் போராடித்தான் சென்றார்கள். எதற்காக போராடினார்கள்? நல்ல உபதேசம் செய்து மக்களை நல் வழி காட்ட வேண்டும் என்பதற்காக. அதற்காகத்தான் தீன் என்ன செய்யுது, நீங்கள் தகுந்த நேரத்தில் ஒரு ஊரில் ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா அதை தகுந்த நேரத்தில் ஒரு பக்குவமாக சொல்லுங்கன்று. கவுலு லைனல் அல்ல லைனல் அப்படின்னு வருது. அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடம் அனுப்பினான். ஃபிரௌன் அநியாயக்காரன். ஏன்னா யாரும் சொல்லாத வார்த்தை ஃபிரௌன். கால அன ரப்புக்கும் ஆலா, உயர்ந்த கடவுள்னா ஃபிரௌன். மற்றவங்களாம் நான் கடவுள்னு சொன்னாங்க, ஆனால் உயர்ந்த கடவுள் நான் தான்ட்டாங்க. யாரு? அவன் ஒரு ஷைத்தான்டா தோத்து போனான், அது வேற விஷயம். உயர்ந்த கடவுள், அந்த உயர்ந்த கடவுள் என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனிடம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமை என்ன செய்யறான் அல்லாஹ், போய் போங்க ஃபிரௌனுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி என்ன செய்யுங்க, நல்ல நேர்வழிப்படுத்துங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஃபிரௌன்ட்ட வந்து நீங்கள் மென்மையாக நடந்துங்க, நல்ல விஷயங்கள்னா நல்ல நைஸான விஷயத்தை பேசி, முரட்டுத்தனமான விஷயத்தை பேசி என்ன செய்யுங்க, அவங்கள்ட்ட என்ன இது மாதிரி என்னோடய வழி கூடாதீங்க, நல்ல விஷயங்களை எது மென்மையாக பேசி அலையுங்க அப்படின்னா.
வஅமா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இப்படியும் சொல்கிறான். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, உங்கள்கிட்ட யாருன்னா கேட்க வந்தால் கொடுங்க, இல்லைன்னா 1008 கேள்வி கேட்டு கிடக்காதீங்க, நல்ல வார்த்தை பேசி அனுப்புங்க. யாருன்னா எதனா ஒரு பள்ளிங்க மாதிரி எதுக்குன்னா ஒன்று ஒருத்தன் உனக்கு கை இல்லையா, கால் இல்லையா, அந்த ஊரில் இல்லையா, இந்த மாதிரி கேட்காதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். யாரை பார்த்து? நபியை பார்த்து. அது நபிக்கு மட்டும் அல்ல, நமக்காகத்தான் அல்லாஹ் நபியை உடைய சாக்கில் சொல்லியிருக்கிறான். அதனால் குறுக்கு கேள்வி கேட்டு பாவத்தை சம்பாரிச்சிக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். யாருன்னா எதனா ஒரு ஒட்டகத்தில் வந்து கூட தர்மத்தை கேட்கட்டும். காரில் கூட ஒருத்தன் இப்போ இருக்கிறதே ஒட்டகம் இல்லை, காரில் வந்தோம் எனக்கு கொடுப்பா அப்படின்னா உன்னால் முடிஞ்சால் கொடு, இருந்தால் கொடு, இல்லைன்னா வாமா அபினே அமாத்தி ரப்பிக்க ஃபஹத்தீஸ். அதை போய் கேட்டு குறுக்க கேள்வி கேட்டு என்ன செய்யாத, நீ தர்மம் செய்யறதோட விட நான் பாவத்தை சம்பாரிச்சிக்காத அப்படின்னு அர்த்தம். ஆனால் நல்ல விஷயங்களை பேசுங்க, மக்களை அடைங்க அப்படின்ற. எப்பயுமே நசியத்துன்ற பேரில் என்ன செய்யக்கூடாது, மக்களை விருப்பம் உண்டாக்கக்கூடாது. ஒருத்தருக்கு நம்ம புத்திமதி சொல்கிறோம் அப்படின்னா தன்னிலேருந்து ஆரம்பிக்கணும். அது ஒரு விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னா தான் எப்படி இருக்கிறேன்னு பார்த்துட்டு தான் அது என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும். அது தான் அதில் கரெக்டாக இருக்குன்னா 5 வேளை தொழுங்க அப்படின்னு ஒருத்தர் போய் சொல்கிறோன்னா முதல்ல நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் குர்ஆன் சொல்லுது. தானே ஆரம்பி, எது இருந்தாலும் தண்ணியிலிருந்து ஆரம்பி. அதே போல் நேரத்துக்கு ஏற்ப நீங்கள் மக்களை என்ன செய்யுங்க, சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள். எல்லா நேரத்துலையும் நீங்கள் ஒரு மக்கள் ஒரு மாதிரியாக இருப்பாங்க. இப்போ ஒருத்தரை தொழுகை கூப்பிடுறீங்க அப்படின்னா 4 பேர் இதில் நீ என்ன தொழுவ, நீ சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன கேவலப்படுத்தாதீங்க. நசீஹத் என்ற பேரில், உபதேசம் என்ற பெயரிலே என்ன செய்யாதீங்க, யாருமே நீங்கள் கேவலப்படுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்லுது மார்க்கம். நான் நல்ல முறையில் என்ன செய்ய அலையுங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நிலையிலே ஹாரூன் பாதுஷா உடைய காலத்தில் ஒருத்தர் ஒரு சாதாரண மனிதர், அவர் மிகப்பெரிய மன்னர், அவர்கிட்ட ஏதோ குறைய சுட்டி காட்டுறாரு. அப்போ ஹாரூன் பாதுஷா சொன்னார், கரெக்டுங்க, நீங்கள் ஒரு எப்பவுமே தவறான விஷயத்தை நீங்கள் சுட்டி காட்டிங்க, அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதே தவறான விஷயத்தை சொல்கிற முறையில் நீங்கள் சொல்லுங்கள். ஒருத்தர் தவறு செஞ்சால் 4 பேர் இதில் அதை தவறை நீங்கள் சுட்டி காட்டாதீங்க, தனிப்பட்ட முறையாக நீங்கள் என்ன செய்யுங்க, சுட்டி காட்டுங்க அப்படின்னு தான் அல்லாவே சொல்கிறான். நான் உபதேசம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய, மானத்தை வாங்காதீங்கன்னு தான் மார்க்கம் நம்ம சொல்லிக் கொடுக்குது. அப்போ ஹாரூன் பாதுஷா சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு கடினமான ஒருத்தன்ட்ட வந்து ஒரு நபி அனுப்புகிறான் அல்லாஹ் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவர் சொல்கிறார், உதாரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நீ வந்துக்கிற, ஃபிரௌன் எப்படி கடினமாக இருந்தால் அது மாதிரி நான். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனான், ஃபிரௌன்கிட்ட வந்து மென்மையான வார்த்தை பேசுன்னு சொல்லி அனுப்புகிறான். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க, மென்மையான வார்த்தை பேசல, கடுமையான வார்த்தை நீங்கள் பேசுகிறீங்க. இப்படிலாம் பேசக்கூடாது, பேசுறதுக்குன்னு ஒரு இது இருக்குது, முறை இருக்குது. அதில் கண்ணியத்திற்கு எல்லாம் நிலையிலே. அதே போல தான் இந்த தோக்கணாங்குருவியும் குரங்குக்கு தர்க்கம் செய்யுங்க சார் ரெண்டுமே. இந்த தோக்கணாங்குருவி கூண்டு கட்டல விழாவில் தாடி எப்படி அதே கலரில் இருக்கும். அதில் உள்ள கூடு பல அறைகளை அமைக்கும். அது இனப்பெருக்கத்துக்கு நம்ம பெட்ரூம் நம்மனா அமைக்கலாம். அதுக்கு மேலே அதுக்கிட்ட அப்பா அதை என்ன செய்யும், பெட்ரூம் அமைக்கும். போகிறதுக்கு குழந்தை பெற்றுக்கிட்டா ஒரு வழி, புருஷன் வர்றதுக்கு ஒரு வழி, கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு வழி. அது அல்லாஹ் அதுக்கு அவ்வளோ புத்தி கொடுத்துக்கிறான். அது என்ன சொல்லிச்சான் குரங்கை பார்த்து, என்ன நீ மழை காலத்தில் நான் வந்து அடைக்கிறேன், நான் வந்து ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது, உனக்கு இல்லையே, நீ என்ன அப்படின்னு. அப்போ குரங்குக்கு ரொம்ப கோவம் வந்ததா, என்னடா அதை நம்மள்ட்ட வேறு மொத்தம் பிச்சு போட்டுச்சு கூட்டை. அதனால் வந்து நசீஹத் என்ற பேரில் என்ன செய்யணும், உபதேசம் என்ற பேரில் பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், மக்கள்கிட்ட பேசணும், நல்ல விஷயம் பேசணும். தன்மையை நம்மளை ஒருத்தர் குறை செய்கிறாரு, குறை சொல்கிறாரு, ஒரு ஆளுடைய குறை பள்ளியில் இருக்குதுன்னா எல்லா இடத்துலையும் எனக்கு பண்ணக்கூடாது, தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னா என்ன ஆகும், உண்மையாக அவர் மாறிடுவார். எல்லா இதுலையும் சொன்னால் வெறுப்பு உண்டாகும். அதே போல் இந்த குரங்கும் ரெண்டு நாய் என்ன செய்யும், ஒரு அல்லாமா ஏதோ ஒரு பெரியார் தன்னுடைய வரலாறுல புக்கில் எழுதுறாரு, ரெண்டு நாயை என்ன செஞ்சான், பேர் தர்க்கம் பண்ணிக்கிச்சான். எந்த நாயை? தெரு நாயும் வேட்டை நாயும். வேட்டை நாய் சொல்லிச்சான், தெரு நாய் பார்த்து, தெரு நாய் வேட்டை நாய் பார்த்து சொல்லிச்சான், நீ பெரிய பெரிய லெவலில் இருக்கிற, நீ என்னப்பா நீ கௌரவமாக இருக்கிற, கம்பீரமாக இருக்கிற, உன் வீட்டை கூப்பிட்டு சாப்பிட்டு வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, இது வைக்கிறாங்க. நான் பார் ஊரை மேய்ஞ்சிக்கிட்டு தின்றது கிடைக்கிறது சாப்பிட்டு ஒரு மூணு ஒதுங்கி கிடக்கிறேன், நான் சுதந்திரமாக இருக்கிறேன், நீ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். யார்? எந்த நாயை? தெரு நாய் வந்து வேட்டை நாய் கேட்குது. வேட்டை நாய் சொன்னது கரெக்டு, நீ சொல்கிறதுலாம் கரெக்டு தான், நான் பெரிய லெவலில் தான் இருக்கிறேன்னாங்க, நான் எனக்காக வாழவில்லை, நான் என் வேட்டைக்காரனுக்காக நான் வாழுகின்றேன். அவன் அனுப்புனா கரெக்டாக எது இருந்தாலும் சரி, ஒரு இறைச்சியை எடுத்துருவான்னா அது என்ன செய்யும், வேட்டாடி எடுத்தாந்து ஒரே ஒரு துளி கூட நான் வாய வைக்காத அவனுக்கு கொடுப்பேன், இதில் நான் துரோகம் பண்ண மாட்டேன். அதனால தான் எனக்கு என்ன செய்கிறாங்க, எனக்கு சாப்பாடு பானம் கீனம் எல்லாமே மெத்த கீத்த எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா நான் எனக்காக வாழவில்லை. அதே போல தான் என்ன செய்யணும், பார்த்து தான் மக்கள்கிட்ட என்ன செய்யணும், விஷயத்தை சொல்லணும். தப்லீக் ஜமாத்துன்ற பேரில் யார் டக்குன்னு போய் என்ன அதில் ஒரு ஒழுக்கம் இருக்குது. இந்த ஒழுக்கத்தை பேணாதனால தான் மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயம் சேர்றதில்லை. வீட்டுக்கு போனோமா கதவு அடிக்கிறோமா தட்டுன்னு வந்துட்டே இருக்கணும் தான், வேறு எதுவும் பேச்சு கிடையாது. நம்ம அதிகமாக வற்புறுத்தி கூப்பிட்டா என்ன ஆகும், அவர் வரதை விட வரமாட்டார்.
உமாலைனா இல்லல் பலா, நான் உங்களை எதுக்கு அனுப்புகிறேன்? அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், நான் சொல்கிறது போய் மக்கள்கிட்ட சேருங்க, அதுக்கு பிறகு அவங்க இஷ்டம். அது நான்னா அவங்க வர போகிறாங்க, இல்லைனா இல்லை. ஆகையில கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினர்களே, தீன் என்பது மக்களுக்கு நேர்வழி காட்டுவதன் பெயர் தான். அது நேர்வழி தகுந்த நேரத்தில், தேவைப்படுற நேரத்தில் என்ன செய்யணும், மக்களுக்கு சொல்லணும். அதனால எல்லா நேரம் காலம் பார்க்க வேண்டியது இருக்குது. எதில் பேசுறதுல மற்றவங்களுக்கு நம்ம புத்தி சொல்கிறோமே, நேரங்காலம் பார்த்தா சொல்லணும். நம்ம அதில் இருக்கிறோமா கரெக்டாக அதை பார்க்கணும். அது நம்ம சொல்ல, இது நம்மளுடைய கருத்து இல்லை. ஒரு ஆண் அப்படி தான் சொல்லி கொடுக்குது, மார்க்கம் அப்படி தான் நம்மளுக்கு சொல்லித் தருது. பார்த்து பேசி மக்களை என்ன செய்யுங்க, மென்மையாக பேசி நேர் இதாயத்தின் பக்கம் அலைங்க. ஆகையால் நாம் கேட்டதை போல் கேட்டதை விட அமல் செய்வதற்கு எல்லாம் முதல்ல தௌஃபீக் செய்வான். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.